Students, welcome back to Learning Journey. இன்றைக்கி நான் mottacose பொரியல் பண்ண போகிறேன். இந்த mottacose பொரியல் வந்துட்டு ரெண்டு விதமாக பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒன்று வந்து வெங்காயம் போட்டு இதில் வந்துட்டு காரப்பொடியும் சாம்பார் பொடியும் போட்டு நல்லா காரக்கறியாக பண்ண போகிறேன். அதில் கொஞ்சம் எடுத்து அதுக்கு முன்னாடி இந்த காரக்கறியும் அதாவது சாம்பார் பொடியும் சில்லி சில்லின மிளகாய் தூளும் போடுறதுக்கு முன்னால் நம்ம எப்பவும் போல் வாணலியில் கடுகு தாளித்து, இந்த வாணலியில் கடுகு தாளித்து எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து கருவேப்பிலை கா போட்டுட்டு அதுக்கப்புறம் வதக்கணும் இல்லையா? வதக்கிறத வந்துட்டு நார்மலாக உப்பு போட்டு வதக்கிடுவேன், மஞ்சப்பொடியும் போட்டுருவேன். இதோடு இதை முடித்த பிறகு தேங்காய் துருவின தேங்காயை போட்டுருவேன். அது காரம் கம்மி. இன்னொன்று காரமாக ஒன்று பண்ண போகிறேன். இதுவே இதுலேருந்து பாதி எடுத்து எப்பவும் போல் வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிட்டு வணக்கிட்டு வந்ததை வணக்கின பிறகு இதில் மிச்சம் இருக்கிற பாதி mottacose எடுத்து நல்லா வணக்கிட்டு இந்த சாம்பார் பொடியும் காரப்பொடியும் போட்டு அதை வணக்கி தண்ணி தெளித்து சிம்மில் வச்சு சிம்மில் வச்சு மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறேன். அது செஞ்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு விதத்தில் பண்ண போகிறேன். தேங்காய் கறி, இன்னொன்று வெங்காய காரக்கறி. Thank you. Subscribe please.